மீனவ மக்கள் வாழ்வுரிமை தமிழர் எங்களின் பிறப்புரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து நம்முடைய மீனவ பாசறை நடத்துகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற தலைவர் பெருமக்கள் பேரன்பிற்கினிய முனைவர் தேசிய மீனவ பேரவையினுடைய தலைவர் குமரவேல் அவர்களே, புரட்சி தமிழர் மக்கள் கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய தம்பி ஆனந்தராஜ் அவர்களே, முக்குளத்து புலிகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் என் அன்பிற்கினிய தம்பி ஆறு சரவணன் தேவர் அவர்களே, தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் என்னுடைய பேரன்பிற்கினிய தம்பி பூமிராஜன் அவர்களே, தமிழர் மீட்புக் கழகத்தினுடைய தலைவர் என் அன்பு தம்பி கரிகால பாண்டியன் அவர்களே, முக்குலத்தோர் எழுச்சி இயக்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் என் அன்பிற்கினிய தம்பி கவிக்குமார் அவர்களே, தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய தம்பி முத்து ரமேஷ் அவர்களே, மல்லர் சேனையினுடைய தலைவர் அன்பிற்கினிய தம்பி சோலை பழனிவேல் ராஜன் அவர்களே, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் என் அன்பு தம்பி கே சி திருமாறன் அவர்களே, கொங்கு மக்கள் முன்னணியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய ஐயா ஆறுமுகம் அவர்களே, சிறுபான்மை மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வணக்கத்திற்குரிய பேராயர் ஐயா சுவாமி இயேசுதாஸ் அவர்களே, தமிழர் தேசிய கட்சியினுடைய தலைவர் என் அன்பு தம்பி என் ஆருயிர் இளவல் செல்வக்குமார் அவர்களே, புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய மாநில தலைவர் நம் அன்பிற்கினிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே, இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் தடா ரஹீம் அவர்களே, உணர்வு எழுச்சியோடு உரிமைக்காக நாம் போராடுகிற இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிற உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இங்கே பேசிய என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் அலங்கார் அவர்கள் என்னை சந்தித்து பேசிய போது, நாங்கள் இந்த கட்சியை கலைத்துவிட்டு உங்கள் கட்சியிலே சேர்ந்து விடவா என்று கேட்டேன் என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்லவில்லை, நீங்கள் அங்கேயே இருங்கள், நாங்கள் எல்லோரும் உங்களோடு இணைந்து விடுகிறோம் என்று சொன்னேன். காரணம், மதிப்புமிக்க ஆற்றல்களை எல்லாம் இணைத்து அதனோடு இணைந்து இயங்குவதுதான் இன்றைய கால தேவை, ஒரு வரலாற்று பெருங்கடமை. அண்ணன் அலங்கார் அவர்கள், அவர்களை போன்ற ஆளுமைகள் தமிழ் தேசிய அரசியல் களத்தை தளத்தை பலப்படுத்த இணைந்திருப்பது மிகுந்த பெருமைக்குரியது. அதற்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும், அவருக்கு என்னுடைய நன்றியும். இங்கே பேசிய என்னுடைய தம்பி ஹுமாயூன் அவர்கள், இந்த காலம் இஸ்லாமிய மக்களுக்கு புனித நாள், நோன்பு காலம் என்று குறிப்பிட்டார். அதை போலவே கிறிஸ்தவ மக்களுக்கும் புனித காலம், அது தவக்காலம்.
இப்போது நான் நிற்கிற களமும் காலமும் புனிதமான காலம்தான். அடிமைப்படுத்தப்பட்ட இன மக்கள், உணர்வை இழந்து உரிமை இழந்து நிற்கிற மக்கள், அவர்களின் உரிமைக்காக போராடுகிற செயல் ஒவ்வொன்றும் புனிதமானதுதான். அந்த புனிதமான பணியை நாம் எல்லோரும் இணைந்து செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பேசிய என்னுடைய தம்பிமார்கள் சாதிய இயக்கங்களெல்லாம் இணைந்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டார்கள். உங்களை எல்லோரையும், நம்ம எல்லோரையும் இணைத்தது இந்த அண்ணன் அல்ல, நம் அன்னை தமிழ் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். தமிழ் உலக மொழிகளின் தாய். அவள் என் அன்பு உடன் பிறந்தார்களே, அவள் பேரன்பின் தாய். அவள் எல்லோரையும் இணைப்பாள். சாதி மத உணர்ச்சிகள் நம்மை பிளந்து பிரிக்கும். நம் சதையை வெட்டுகிற கத்தி அருவாள் கோடாரி போல அது. ஆனால் மொழி இன பற்றும் உணர்ச்சியும் நம்மை இணைக்கும் ஒரு நூல் ஊசி போல. ஒரு தாயின் பிள்ளைகள் நாம், தமிழ் தாயின் பிள்ளைகள். ஒரே வீட்டில் குழந்தைகளாக இருக்கும்போது வாழ்ந்தோம், வளர்ந்தோம். பிறகு எல்லோருக்கும் மணமாகி குழந்தைகளாகி குடும்பம் பெறுகிற போது வசதியாக வாழ தனித்தனியாக வீடு கட்டி குடியேறினோம். அதை போல நாம் தனித்தனி அமைப்புகளாக தேவைக்கேற்ப இருந்து இயங்குகிறோம். ஆனால் தாய்க்கு, தாய் வீட்டிற்கு ஒன்றென்றால் நாம் எப்படி எல்லோரும் ஒன்று கூடுவோமோ அப்படி தாய் நாட்டிற்கு ஒன்றென்றால் நாம் எல்லோரும் கூடுவோம் என்பதை இது உணர்த்துகிறது, உலகிற்கு எடுத்து காட்டுகிறது. நாங்கள் தனித்தனி இயக்கங்களாக இருக்கலாம், ஆனால் நோக்கம் ஒன்றுதான்: தமிழ் தேசிய இனத்தின் உரிமை, விடுதலை, அதன் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு. ஆதி தமிழ்குடிகள் பறையர்களின் அவர்களின் நில உரிமை, பஞ்சமர் நில மீட்பு, அதற்காக இந்த படை பேரணி நடத்தி பெருங்குரல் எழுப்பியது.
பிறகு மீனவ சொந்தங்கள் அவர்களின் உரிமைக்காக இன்று களத்திலே ஒன்றிணைந்து நிற்கிறது. இதற்கெல்லாம் ஏன் போராட வேண்டும்? ஆதி தமிழ்குடி பறையருக்காக நிற்காமல், நாலாவது தாய்க்குடி மீனவ மக்களுக்காக நிற்காமல் ஒரு தமிழன் இருந்தால் அவன் பிறந்து பயனில்லை. அவன் பிறவி கடமை, அவனுடைய வரலாற்று பெரும்பணி இதற்காக களத்திலே நின்று போராடுவது. இது தமிழ் தேசிய மக்களின் பிறப்புரிமை என்பதை மனதில் கொண்டு களத்திலே நிற்கணும். குறிப்பாக எங்களிலும் இளைய என் தம்பி தங்கைகள் உள்ள சுவற்றில் ஆழமாக பதிவு செய்ய வேண்டும். நமது முன்னவர்கள் இங்கே படமாக பொறிக்கப்பட்டிருக்கிற பாண்டியாதிபதி தேர்மாறன், இங்கே இருக்கிற நம்முடைய பாட்டனார் தாத்தா சிங்காரவேலர், இங்கே இருக்கிற பாட்டன் பாண்டியாபதி தேர்மாறன், நமது முன்னவர்கள் இங்கே பேசிய நமது முன்னவர்கள் எல்லாம் நமது தம்பி தங் தம்பிகள் எல்லாம் குறிப்பிட்டார்கள். பெரும்பிடுகு முத்தரையர் நமது பாட்டன் அப்படி அறியப்பட்டார். சுவரன் இளமார் சுவரன் இளமாறன் என்கிறது அவருடைய பெயர். நமது முன்னவர்கள் எல்லோருமே பூலித்தேவன் மருது பாண்டியர், வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார், வீரன் அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை, பண்டார வன்னியன், வெள்ளையத்தேவன் சுந்தரலிங்கனார், எப்படி எண்ணற்ற வீர மறவர்கள், அவர்களுடைய மரபணுக்கள் இன்னும் மாறாமல் இந்த மண்ணிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது உண்மையானால், அவர்களுடைய வரலாற்றை வாசித்து நேசித்து சுவாசித்தது நாம் வாழ்வது உண்மையானால், அவர்கள் முன்வைத்த முழக்கம் ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களே, அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. உயிரை இழக்கலாம், உரிமையை இழக்கலாமா? உரி உயிர் இழப்பு என்பது தனிப்பட்ட ஒருவனுக்கான இழப்பு. சீமானின் உயிர் இழப்பு என்பது தனிப்பட்டவனுக்கான இழப்பு, அவன் குடும்பத்திற்கான இழப்பு. ஆனால் உரிமை இழப்பு என்பது நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்திற்கான இழப்பு. அதனாலேயே மீனவர் வாழ் உரிமை என்பது தமிழ் தேசிய மக்களின் பிறப்புரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து களத்திலே நிற்கிறோம். அவரவர் வீட்டை அவரவர் பாதுகாப்பாக வைத்திருந்தால் நாட்டை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படித்தான் தனித்தனியாக வீட்டை பாதுகாக்க இயக்கம் கண்ட என் உடன் பிறந்தார்கள். ஒரே நோக்கம், பொது நோக்கம், நாட்டை பாதுகாக்க ஒன்றாக நிற்கிறோம். நாங்கள் தமிழர்கள். இங்கே பேசிய என்னுடைய தம்பியோட சொன்னார், இந்த நாட்டை விட்டு இந்த நிலத்தை விட்டு நீ எங்கு சென்றாலும் நான் தேவர், நான் நாடார், நான் கோணார், நான் செட்டியார், நான் பிள்ளை, நான் முதலியார், நான் முத்தரையர், நான் வன்னியர், நான் கவுண்டர் என்று அறிமுகப்படுத்த முடியாது. உலக வரலாற்றிலே எங்குமே இந்த அடையாளங்கள் இருந்ததில்லை, எவனுக்கும் இருந்ததில்லை. நான் இஸ்லாமியன், நான் கிறிஸ்தவன், நான் இந்து என்று எவனும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வது இல்லை. இல்லை, நீ கேரளாவுக்கு செல், அல்லது ஆந்திராவுக்கு செல், இந்திய நிலப்பரப்பில் எங்கு வேண்டுமானாலும் செல், இல்லை இந்த துணைக்கண்டம் கடந்து வேற எந்த நிலத்திற்கும் செல், நீ யார்? எங்கு சென்றாலும் நீ தமிழன். இதனால் தான் நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேங்கிறார். மற்றவர்களைப் போல இனமாறுகிற அடையாளம் தொலைக்கிற இனமல்ல இது. அருகில் இருக்கிற மாநிலத்தவன் இங்கு வந்தால் திராவிடனாக மாறுவான், பீகாரியன் வந்தால் இந்து இந்துவாக மாறுவான், மராட்டியன் இங்கு வந்தால் இந்து இந்துவாக இந்தியனாக மாறுவான். ஆனால் நீ எங்கு சென்றாலும் தமிழன். கர்நாடகாவில் இருந்தாலும் தமிழன், கனடா கனடா நாட்டில் வாழ்ந்தாலும் நீ தமிழன், ஆந்திராவில் வாழ்ந்தாலும் தமிழன், அமெரிக்கா ஆப்பிரிக்காவில் ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்தாலும் நீ தமிழன். இது உன்னுடைய மாண்பு. தாய் நிலத்தை இழந்து இன்னொரு தேசத்திற்கு இடம்பெயர்ந்து ஏதிலிகளாக நீ சென்றாலும் தமிழன் தான். அதுதான் உன் அடையாளம். மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாதது. இதை கவனத்தில் வச்சுக்கணும். நாம் தமிழர்கள். இது ஒரு கட்சியின் பெயர் அல்ல, நாங்கள் பிறந்த தமிழர் என்கிற தேசிய இனத்தின் அடையாளம் நாங்கள் தமிழர்கள். அந்த திமிரோட நாம நிற்க வேண்டும்.